ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி டேட்டு பார்த்திங்கன்னா 8/1/2025. ஸோ இன்னியோட kait coin staking பிளானில் நான் ஜாயின் பண்ணி 495வது நாளாக நான் ஸ்டாக்கிங் பண்ண 1.75 லட்சம் காயினுக்கு 0.131% ஸ்டாக்கிங் இன்கம்மாக 226 kait coin எனக்கு கிரியேட் ஆகுது ROS இன்கம்மாக, அதாவது ரிட்டர்ன் ஆன் ஸ்டாக்கிங் இன்கம்மாக. அதனுடைய இப்போதைக்கு எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணால் எனக்கு வந்து ஒரு நாளைக்கு 600 ரூபாய் கிரியேட் ஆகுது. இது ப்ரைஸ் ஏற ஏற இன்னும் எனக்கு இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் மினிமம் 3000 காயின்லேருந்து நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம் kait காயினில். ஸோ coin marketcap பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency. Minimum 500 kait coin உங்களுக்கு ROS இன்கம்மாக வந்தாலே நீங்கள் kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி செல் பண்ணி INR உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுருக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சான டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்ச், FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin nation எக்ஸ்சேஞ்சில் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. இது டைரக்ட் கம்பெனியோட staking platform, no third party platform. கம்பெனியோட kairaa டெக் சர்வீஸ் ப்ரைவேட் லிமிடெடோட டைரக்ட் ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் இது. யூட்டிலிட்டி பர்பஸுக்கு பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு கிரிப்டோ கரன்சி தான். என்ன சார் பயன்படுத்தலாம்? மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், EB bill pay பண்ணலாம், கேஸ் பில் பே பண்ணலாம். இது போன வீடியோவில், போன ஒரு ப்ரீவியஸ் ஒரு 2-3 வீடியோவில் பாருங்கள், லைவாக kait காயினை பயன்படுத்தி ரீசார்ஜ் பண்ணி போட்டுக்கிறேன். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி EB பில்லாம் பே பண்ணதை லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறேன். ஸோ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா லைவாக மொபைல் ரீசார்ஜ் பண்ணி அதையும் நான் போட்டுக்கிறேன். ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்ன்றதுக்கு ப்ரூஃப் இதை விட வேறு எதுவுமே கிடையாது. இல்லை, அந்த நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும் இது ஏன் இவ்வளோ ஜென்யூனாக. நான் ஜாயின் பண்ணதுலேருந்தே 495 நாள் இவ்வளோ பர்ஃபெக்டாக தராங்க. அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் பர்ஃபெக்டாக கொடுத்தாங்கன்ற பாருங்கள். ஸோ இதுதான் ஒரு ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். நிறைய பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா வெறும் ஸ்டாக்கிங் பிளானை மட்டுமே நம்பி இருப்பாங்க. அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, மந்த்லி 10%, மந்த்லி 20% கொடுப்பாங்க. அவங்ககிட்ட ப்ராஜெக்ட் இருக்காது. அப்படியே ப்ராஜெக்ட் வரப்போகுதுன்னு சொன்னால் கூட கடைசி வரைக்கும் அது வராது. ஓகேங்களா? ஸோ ஆனால் நம்மளுடைய ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா மந்த்லி 3% to 4.5% வரைக்கும் தான் இன்கம் கிடைக்கும் அதில். பட் ஆனால் அது ஜென்யூனாக கிடைக்கும், லாங் டேர்மாக கிடைக்கும்.
ஏன்னா இது வந்து ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். இன்னொரு முக்கியமான விஷயம், இது ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. kait coin பார்த்தீங்கன்னா ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற, kairaa பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி. ஸோ இந்தமாரி ஒரு ஃப்யூச்சர் உள்ள ஒரு கிரிப்டோ கரன்சியில் மினிமம் 3000 kait காயின்லேருந்து நம்ம ஸ்டாக்கிங் பண்ணலாம். ஸோ இன்னும் கேட்பீங்க சில பேர், சார் இதுலேயும் வந்து ரெஃபரல் இன்கம் இருக்கா? இருக்குது. 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. சில ரெஸ்ட்ரிக்ஷனோடு அந்த ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுலேயும் நம்ம டீம் எடுத்தோம்னா இதுலேயும் நம்மளுக்கு இன்கம் இதில் கிடைக்கும். ஸோ ஒரு 3% to 4.5% வரைக்கும் கொடுக்குற இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். kait coin staking அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணணும். அதற்கான லிங்க் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் இந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணுற ஃபார்ம் வரும். ஸோ இந்தமாரி உங்களுக்கு ஒரு ஃபார்ம் வரும். இந்த ஃபார்மில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய name, mail ID, mobile number, password, repeat password இடத்துல caps letter, small letter, special character, number இதெல்லாம் கலந்த மாதிரி போட்டுங்க. எழுதி வச்சுக்கோங்க, மறந்துட போகிறீங்க. கீழே என்னுடைய நேம் ஜே ராஜன் வருதுன்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுத்து க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிடும். மெயிலுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வந்தால் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்களான்றதுக்காக ஒரு மெயில் வரும். ஓகேங்களா? அதை போய் நீங்கள் போய் மெயிலில் போய்ட்டு இன்பாக்ஸில் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ அப்படி வரலன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது வந்து ப்ளே ஸ்டோருக்கு போய்ட்டு kait staking ஆப்னு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி லாகின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை நீங்கள் அந்த ஆப்பில் போய்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. அந்த app name kait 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 staking app. ஓகேங்களா? ஸோ இந்த Step 1 எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி எப்படி KYC complete பண்ணுறதுன்றது Step 1 ஆகவும், எக்ஸ்சேஞ்சில் காயினை வாங்கி ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறதுன்றத Step 2 ஆகவும் ரெண்டு வீடியோவும் ரெக்கார்ட் பண்ணி லிங்காக கீழே கொடுத்துக்கிறேன். Step 1, Step 2 அந்த வீடியோ நீங்கள் தெளிவாக பாருங்கள். உங்களுக்கு வேறு எந்த டவுட், காயினை எப்படி வாங்குறது, சார் நீங்கள் காயின் வாங்கி எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறோன்னா அந்த சப்போர்ட்டும் நான் பண்ணுறேன். இல்லை kairaa எக்ஸ்சேஞ்சில் போய் நாங்களே KYC complete பண்ணி நாங்களே காயினை வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணாலும் அதுக்கும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிறேன். இல்லைனா அதையும் உங்களுக்கு பார்த்து புரியலைன்னா எனக்கு நீங்கள் Call பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சப்போர்ட் பண்ணுறேன். என் நம்பர் பார்த்தீங்கன்னா 9025465375. இதுதான் என்னுடைய WhatsApp number. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மில் யாரையும் ரெஃபர் பண்ணாமல் யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் பர் டேவுக்கு 600 ருபீஸ் 495 நாளாக வருதுன்னா இதுதான் ஒரு ஜென்யூனான ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். ஓகேங்களா? ஸோ நான் ஸ்டாக்கிங் பண்ண 1.75 லட்சம் காயினுக்கு எனக்கு பர் டேவுக்கு 226 காயின் எனக்கு பர் டேவுக்கு கிரியேட் ஆகுது. இன்றைக்கி ஒரு காயினோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2 ரூபா 66 பைசா. ஓகேங்களா? ஸோ நல்ல ஒரு டைம் லோ ப்ரைஸில் இருக்குது. இது அடுத்தடுத்து 3 ரூபா 4 ரூபான்னு போகிறதுக்கு முன்னாடியே ஒரு உங்களால் எவ்வளோ ஸ்டாக்கிங் பண்ண முடியுமோ மினிமம் 3000லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த காயினை வாங்குறதுக்கு உங்களுக்கு எந்த சப்போர்ட் வேணாலும் நீங்கள் எனக்கு Call பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வாங்கி தரேன். ஓகேங்களா? Okay friends, thank you.